இப்போ வந்து அதிகாலையில் நல்ல செயல்களை செய்வதற்கு நமக்கு ஒரு உயர்வு மனப்பான்மை தேவை. இவங்க அதிகாலையில் எழுந்திருக்கணும், உடற்பயிற்சியெல்லாம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஒரு உயர்வு மனப்பான்மை தேவை. ஏன்னா அது உயர்வான செயல்கள். அப்போ தான் வந்து நீங்கள் வந்து லஞ்சம் வாங்குறீங்க, ஊழல் பண்ணுறீங்க, பண விஷயத்தில் நேர்மை இல்லாமல் நடந்துக்கிறீங்க, திருடுறீங்க, கமிஷன் அடிக்கிறீங்க, கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்க மாட்டேன்றீங்க அப்படின்னா உங்களால் வந்து அதிகாலையில் எழுந்திருக்கிறது, உடற்பயிற்சி பண்ணுறதெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா உடற்பயிற்சி பண்ணுறதோ அதிகாலையில் எழுந்திருக்கிறதோ இதெல்லாம் வந்து ரொம்ப உயர்வான செயல்கள். உயர்வான மனப்பான்மை உடையவர்களால் மட்டும்தான் இதை செய்ய முடியும். உடற்பயிற்சி பண்ணுறது. சிலர் வந்து மோசமான கேரக்டர் இருக்காங்கன்னா அதிகாலையில் எழுந்திரிச்சிருவாங்க, ஆனால் உடற்பயிற்சி பண்ணுவாங்கன்னா மாட்டாங்க. அதனால் அதிகாலையில் தூக்கம் வராமல் கூட எழுந்திருப்பாங்க. அது ஒரு அதிகாலையில் எழுந்திருக்கிறது மட்டும் எழுந்திரிச்சிட்டாலே அது வந்து அவங்க நல்லவங்க அப்படின்லாம் கிடையாது. ஆனால் வந்து உடற்பயிற்சி பண்ணுறது, உணவு கட்டுப்பாடு, நல்ல உணவுகளை மட்டுமே உண்பது, உடலுக்கு நோய்களை தருகிற உணவுகளை உண்ணாமல் இருப்பது, இதெல்லாம் வந்து உயர்வான செயல்கள். இதை செய்வதற்கு உயர்வான ஒரு மனப்பான்மை தேவை. நேர்மையாக வாழ்கிறவர்களாலும் ஒழுக்கமாக கட்டுப்பாடாக வாழ்கிறவர்களால் மட்டும்தான் இதை வந்து கடைபிடிக்க முடியும். ஒரு லட்சியம் இருக்க வேண்டும். அந்த லட்சியத்தில் பிறருக்கு நன்மை இருக்க வேண்டும், மக்கள் நலன் மீது அக்கறை இருக்க வேண்டும். அப்படியே ஒரு உயர்வான, அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு உயர்வான மனப்பான்மை இருக்கும். அந்த உயர்வு மனப்பான்மை தான் நீங்கள் அதிகாலையில் எழுந்திருக்கிறது, உடற்பயிற்சி பண்ணுறது, அப்புறம் வந்து உணவில் உடற்பயிற்சி பண்ணுறது, உணவு கட்டுப்பாடு, இதெல்லாம் வந்து சாத்தியம். அதனால் உயர்வான செயல்களை செய்வதற்கு நீங்கள் உயர்வானவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். யாரையும் வந்து கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்காம பண்ணுறது. அப்போ நோய்களை தருகிற உணவுகளை நீங்கள் சாப்பிடாமல் இருக்கணும்னா நீங்கள் பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். இப்படி நீங்கள் வந்து ஒரு உயர்வான செயல்களை செய்வதற்கு உயர்வானவராக வாழ வேண்டும். உயர்வான செயல்களை மட்டுமே செய்ய வேண்டும். உயர்வான செயல்களை செய்ய வேண்டும் என்றால் உயர்வான வாழ்க்கை வாழ வேண்டும். ஒரு மட்டமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு நான் டெய்லி உடற்பயிற்சி பண்ணணும், ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடணும் அப்படின்னா அது முடியாது. உடற்பயிற்சி பண்ணணும், காலையில் எழுந்திருக்கணும், மற்றவங்க நல்ல பேர் நமக்கு கொடுக்கணும் அப்படின்லாம் நினைக்க முடியாது. அப்போ மற்றவங்க நல்ல பேர் உங்களை நம்ம கிடைக்கணும்னா நல்லவர்களாக வாழணும், நல்ல பேர் வாங்குற மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழணும். அதனால் உயர்வான செயல்களை செய்வதற்கு உயர்வு மனப்பான்மை தேவை. அந்த உயர்வு மனப்பான்மையை உயர்வான செயல்கள் மூலமாக தான் உங்களால் பெற முடியும். ஒரு உயர்ந்த லட்சியம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் உயர்வானவராக வாழ வேண்டும். ஒரு உயர்வான, அதனால்.